ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஸ்ரீராமரின் காயத்ரியை தினமும் சொல்லுங்கள். குடும்பத்திலும் சகோதரர்கள் வாழ்க்கையிலும் ஒற்றுமை நீடிக்கும், ஒற்றுமை பலப்படும். பிரிந்த தம்பதியை ஒன்று சேர்த்து இனிதே வாழ செய்வார் ராமபிரான். பகவான் மகாவிஷ்ணுவின் அவதாரங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு ஒவ்வொரு விதமான நெறியை உணர்த்துகின்றன. மனித வாழ்வில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று நமக்கு உணர்த்துகின்ற மிக முக்கியமான அவதாரம் ராம அவதாரம். ஒரு வில், ஒரு இல், ஒரு சொல் என்பது வாழ்க்கையாக கொண்டு வாழ்ந்து நமக்கெல்லாம் உணர்த்தியவர் ராமபிரான். அதனால்தான் ராம அவதாரமும் ராமாயணமும் போற்றி கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. ராமருக்கு தமிழகத்தில் அரிதாகவே ஆலயங்கள் அமைந்திருக்கின்றன. மதுராந்தகம் ஏரி காத்த ராமர், வடுவூர் கோதண்ட ராமர், திருவொற்றியூர் ராமர் என சில ஆலயங்கள் மட்டுமே இருக்கின்றன. மன்னார்குடிக்கு அருகில் உள்ளது வடுவூர். திருவள்ளூருக்கு அருகில் உள்ளது திருநின்றவூர் திருத்தலம். செங்கல்பட்டு அருகில் அமைந்திருக்கிறது மதுராந்தகம். அதேபோல் தஞ்சையில் புன்னை நல்லூரில் மாரியம்மன் கோயில் இருக்கிறது. இந்த கோவிலுக்கு பின்னே இன்னொரு ஆலயம் அமைந்திருக்கிறது. அது ராமர் கோயில், கோதண்ட ராமர் கோயில். ஸ்ரீராமர் வழிபாடு உன்னதமான பலன்களை வழங்கக்கூடியது. ராமபிரானை வழிபட்டால் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும், குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும் என்கிறார். புதன்கிழமைகளிலும் சனிக்கிழமைகளிலும் ராமநாமம் சொல்லி ஜபிப்பதும் ஸ்ரீராமஜெயம் எழுதி கொள்வதும் இழந்த பதவியை தரும், இழந்த செல்வத்தை கொடுக்கும். ஸ்ரீ ராமஜெயம் எழுதி ராமநாமம் சொல்லி ராமபிரானின் காயத்ரியை சொல்லி வழிபட்டு வந்தால் பிரிந்த தம்பதியும் ஒன்று சேர்வார்கள், இழந்த நிம்மதியை பெறுவார்கள். ஸ்ரீ ராமபிரான் காயத்ரி. ஓம் தசரதாய வித்மஹே சீதா வல்லபாய தீமஹி தன்னோ ராம பிரச்சோதயாது. ஸ்ரீராமரின் காயத்ரியை தினமும் சொல்லுங்கள். குடும்பத்திலும் சகோதரர்கள் வகையிலும் ஒற்றுமை நீடிக்கும், இல்லத்தில் ஒற்றுமை பலப்படும். பிரிந்த தம்பதியை ஒன்று சேர்த்து இனிதே வாழ செய்வார் ராமபிரான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.